சாந்தனுடைய புகழுடலை ஆரத்தி எடுத்து வரவேற்ற குடும்பத்தினர் நெஞ்சை கனக்க வைத்த சம்பவம். தேர்தல் நடவடிக்கைகளுக்காக புதிய அமைச்சரவை நியமிப்பு. வெற்றிலைக்கேணியில் பதற்றம், மீனவர்கள் போலீசாரிடையே முறுகல். இலங்கை அரசின் போலி முகத்திரையை கிழித்தார் மனித உரிமை ஆணையாளர் சபா குகதாஸ் தெரிவிப்பு. வடபகுதி கடற்தொழிலாளர்களின் போராட்டத்துக்கு பெருகும் ஆதரவு. சாந்தனின் மரணத்தோடு சிதைந்த இந்தியாவின் மீதான நம்பிக்கை, சிவில் அமைப்புகள் ஆதங்கம். இந்திய எல்லைக்குள் போராட்டம் நடத்துவதே அடுத்த இலக்கு, ரட்னகுமார் விசனம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விமான பற்றாக்குறைக்கு தீர்வு, பெல்ஜியமுடன் கைகோர்க்கும் இலங்கை. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலை செய்யப்பட்ட சாந்தனுடைய புகழுடல் உடுப்பிட்டியில் உள்ள அவரது சகோதரியின் வீட்டுக்கு ஆரத்தி எடுத்து கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்போது அனைவரது நெஞ்சையும் கனக்க வைக்கும் வகையில் அண்ணா வாரார், யாரும் அழ வேண்டாம் என கூறிய சாந்தனுடைய சகோதரி ஆரத்தி எடுத்து வரவேற்றார். இதன்போது கனத்த இதயத்துடன் யாரும் அழாது இருந்த நிலையில் ஓம் நமசிவாய சொல்லி ஆரத்தி எடுக்கப்பட்டது.
வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டு 33 ஆண்டுகள் தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையில் இந்த நிகழ்வுக்கு எங்களோடு
அதுதான் பின்னுக்கு தான் பெருமாளை.
ஒரு தரம் அழக்கூடாது, ஒரு தரம் அழக்கூடாது, ஒரு தரம் குளரக்கூடாது. எல்லாரும் அமெரிக்கா அண்ணா வர வேணுங்கோ. அண்ணா வாங்கோ, சின்னண்ணா குட்டி வாங்கோ, சின்னண்ணா குட்டி வாங்கோ, அண்ணா வாங்கோ. அழக்கூடாது, ஒரு தரம் அழக்கூடாது. சின்னண்ணா குட்டி வாங்கோ, சின்னண்ணா குட்டி வாங்கோ, சின்னண்ணா குட்டி வாங்கோ. அழக்கூடாது, ஒரு தரம் அழக்கூடாது. இந்த தெய்வம் வருது, ஒரு தரம் அழக்கூடாது. விருப்பம் கொண்டா அரோகரா சொல்லுங்க, விருப்பம் கொண்டா அரோகரா சொல்லுங்க. ஒரு தரம் அழக்கூடாது அண்ணாக்கு, ஒரு தரம் அழக்கூடாது. ஒரு தரம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்காக அரசியல் அமைச்சரவை ஒன்றை நியமித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நியமிக்கப்பட்ட அரசியல் அமைச்சரவை குழு கடந்த திங்கட்கிழமை இரவு கூடியதாக அரசாங்கத்தின் உள்ளக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே நேரத்தில் தேர்தல் திட்டமிடலை நிர்வகிக்க சிறப்பு குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையில் இடம்பெறாத ஜனாதிபதி பணிக்குழாமின் பிரதானி சாகல ரத்நாயக்க மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோரும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் திட்டங்களை நிர்வகிப்பதற்காக அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, ரான் அலஸ், ஹரின் பெர்னாண்டோ, மனுச நாணயக்கார மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான நிமல் லன்சா, மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோரை கொண்ட குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் மீனவர்களிடையே நேற்று முறுகல் நிலை ஏற்பட்டது. வெற்றிலைக்கேணி கடற்தொழிலாளர் சங்கத்துக்குட்பட்ட கடற்பகுதியில் உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்ததற்கு குறித்த சங்கத்தால் தடை விதிக்கப்பட்டது. உடனடியாக உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்வதை நிறுத்துமாறு வெற்றிலைக்கேணி மீனவர்களின் கையொப்பத்துடன் வெற்றிலைக்கேணி கடற்தொழிலாளர் சங்கத்தினரால் கரைவலை தொழில் சம்மாட்டியிடம் கடிதம் கையளிக்கப்பட்டது. எனினும் தமது அறிவுறுத்தலை பொருட்படுத்தாது தொடர்ச்சியாக உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்து வருவதால் நேற்று காலை குறித்த கரைவலை வாடி மீனவர்களால் முற்றுகையிடப்பட்டு உளவு இயந்திரம் மூலம் கரைவலை இழுப்பது நிறுத்தப்பட்டது. சம்பவ இடத்தில் அதிகளவான மீனவர்கள் ஒன்று கூடியதால் சிறிது நேரம் பதற்றம் நிலவியதுடன் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த மருதங்கேணி போலீசாருடனும் மீனவர்கள் முறுகலில் ஈடுபட்டனர். உடனடியாக உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்வதை நிறுத்தாவிடில் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக அப்பகுதி மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். ஐநா மனித உரிமை பேரவையின் 55வது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பாக பேரவையின் ஆணையாளர் ஆற்றிய வாய்மூல அறிக்கை இலங்கை அரசின் போலி முகத்திரையை கிழித்துள்ளது என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அதாவது ஆணையாளரின் உரைக்கு 2 நாட்களுக்கு முன்பாக இலங்கை வெளிவிவகார அமைச்சரின் உரை காணொலி வடிவில் திரையில் காண்பிக்கப்பட்டது. அவை அத்தனையும் பொய்யுரை என்பதை ஆணையாளரின் உரை தெளிவுபடுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலங்கை அரசிடம் நீதி இல்லை என்பதை புதிய சட்டங்கள் மற்றும் உண்மையை கண்டறியும் ஆணைக்குழு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களுக்கு கொடுக்கப்படும் அச்சுறுத்தல், நில அபகரிப்பு, போலி நல்லிணக்கம் என்பனவற்றை உதாரணப்படுத்தி இலங்கை அரசின் நீதி பொறிமுறையின் தோல்வியை உரையில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆணையாளரின் வாய்மூல உரைக்கு நன்றி கூறிய நேரம் தொடர்ந்து இலங்கை அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பேரவைக்கு உட்பட்ட தீர்மானங்களுக்கு நீதி வழங்காது என்ற உண்மை உறுதியாகிவிட்டது. அடுத்த தீர்மானம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கை என தெரிவித்துள்ளார்.
அத்துமீறி பிரவேசிக்கும் தமிழக ரோலர் படகுகளுக்கு எதிரான வடபகுதி கடற்தொழிலாளர்களின் போராட்டத்துக்கு ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆதரவு தெரிவிப்பதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ராஜீவன் ராஜேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். வடபகுதி கடற்தொழிலாளர்களின் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில், தமிழக கடற்தொழிலாளர்கள் சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபடுவது தமிழர்களின் வாழ்வாதாரத்தை மட்டுமல்ல, இலங்கையின் பொருளாதாரத்தையும் பாதிக்கும் விடயம் என்பதை இலங்கை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே எமது நாட்டின் கடல் வளத்தை இன்னொரு நாடு அடாத்தாக அபகரித்து செல்வதை தடுத்து நிறுத்துவதற்கு இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்தோடு கலந்துரையாடி பொருத்தமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறோம். எமது நாட்டின் கடல் எல்லைக்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் தமிழக ரோலர் படகுகளுக்கு எதிரான வடபகுதி கடற்தொழிலாளர்களின் போராட்டத்துக்கு முழுமையான ஆதரவை நாம் வழங்குவோம். எது எப்படியோ இலங்கை வடபகுதி கடற்தொழிலாளர்களின் தொழில் பாதுகாப்பில் இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் தமிழக முதல்வரும் தமிழ் கடற்தொழில் சங்கங்களும் மனிதாபிமான அடிப்படையில் தீர்வு காண வேண்டும். அதேவேளை தங்களது பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காணும் முகமாக இலங்கை வடபகுதி கடற்தொழில் உறவுகள் முன்னெடுக்கும் கவனயீர்ப்பு போராட்டங்கள் உட்பட அனைத்து செயற்பாடுகளுக்கும் ஈரோஸ் ஜனநாயக முன்னணி தனது முழுமையான ஆதரவை வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை இந்தியாவால் பெற்றுத்தர முடியும் என்ற நம்பிக்கை சாந்தனின் சிறை மரணத்தால் பொய்ப்பிக்கப்பட்டுள்ளது என வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தின் சிவில் அமைப்புகள் தெரிவித்துள்ளன. குறித்த அமைப்பினால் சாந்தனின் மரணம் தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் வல்வெட்டித்துறைக்கென்று தனி பெருமை உண்டு, தீருவில்லுக்கு அதனை விட தனித்து பெருமை உண்டு. இந்திய இலங்கை கூட்டு சதியினால் படுகொலை செய்யப்பட்ட குமாரப்பா புலேந்திரன் உள்ளிட்ட 12 போராளிகளதும் பின்னராக தளபதி கிட்டு உள்ளிட்ட சக 10 போராளிகளது நினைவுகளை தாங்கி நிற்கின்ற மண் இது. அக்கால பகுதிகளில் அவர்கள் ஞாபகார்த்த நினைவு தூபிகளை நிர்மாணித்த கட்டட ஆச்சாரி தில்லையம்பலம் உதவிக்கு அவருக்கு நாள்தோறும் சோறு எடுத்து வந்திருந்தவர் அவரது மகன் சுரேந்திரராசா. ஆம், இந்த தில்லையம்பலத்தின் மகனான சுரேந்திரராசா சாந்தனாக 34 வருடங்களின் பின் அதே தீருவிலில் வந்திருக்கிறார். அதே இந்திய இலங்கை அரசுகளது கூட்டு சதியால் காவு கொள்ளப்பட்ட சாந்தனின் புகழுடல் அவன் நேசித்த மண்ணுக்கு வந்துள்ளது. அவன் நேசித்த மக்களது கண்ணீரிடையே மக்கள் திரண்டு அஞ்சலித்த நிலையில் தீருவில்லில் வந்தமர்ந்தது. அவனது 34 வருட நீதி கோரிய போராட்டம். துரோகங்களை இழைத்த தமிழக ஆட்சியாளர்களை தாண்டி குரல் கொடுத்து போராடிய தொப்புள் கொடி உறவுகளின் சார்பில் இங்கு வருகை தந்துள்ள சட்டத்தரணி புகழேந்தி அவர்களை நன்றியுடன் பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தனை தமிழ் மக்களாகிய நாம் மீள மீள இந்திய அரசுக்கு எச்சரித்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆனாலும் இந்திய ஆட்சியாளர்கள் அதனை செவிமடுக்காது செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் மௌனமாக உள்ளனர். ஆனால் நாம் நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றோம். இலவு காத்த கிளிகள் போல் காத்திருக்கின்ற எமது அரசியல்வாதிகள் போலல்ல என்பதை இந்திய ஆட்சியாளர்கள் புரியும்படி சொல்லி வைக்க இந்த சந்தர்ப்பத்தில் விரும்புகிறோம். தொப்புள் கொடி உறவுகளுக்காக நிலைத்திருக்கின்ற தேசம் ஒரு காலத்தில் இந்திய வல்லாதிக்கத்துக்கான நேசமாக அல்லாது மாறி தொப்புள் கொடி உறவுகளுடன் மட்டுமாக தனித்து போகலாம். நீடித்து வருகின்ற அரசியல் சூழல் அதனை காண்பித்து நிற்கிறது. இந்திய பாணி நிவாரணங்கள் 30 வருடங்களுக்கு மேலாக விடுதலைக்காக போராடிய எமது மக்களுக்கு நிச்சயம் சாந்திப்படுத்தப் போவதில்லை என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்களுக்காக அவர்களால் ஏற்றுக்கொள்ளத்தக்க அரசியல் தீர்வை இந்தியாவால் பெற்றுத்தர முடியும் என்ற நம்பிக்கை இன்னமும் சிறிதளவும் எஞ்சியிருந்தது. அவை கூட சாந்தனின் சிறை மரணத்தால் பொய்ப்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாளில் மீண்டும் ஒரு முறை இந்திய அரசிடம் எமது நியாயமான கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். எஞ்சிய 3 அரசியல் கைதிகளைக்கும் தாயகம் திரும்ப அனுமதிக்கப்பட வேண்டும். சிறப்பு முகாம்கள் மூடப்பட்டு அனைவரும் வெளியில் அனுமதிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கான நிரந்தரமானதும் தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுமான அரசியல் தீர்வுக்கு உதவ வேண்டும். முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கான நீதி கோரிய தமிழ் மக்களது விடுதலை பயணத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். 13வது திருத்தம் போன்ற செத்துப்போன அரசியல் தீர்வை தமிழ் மக்களது தலைகளில் கட்டியடிக்கின்ற 30 வருடத்துக்கு முந்திய உத்திகளை கைவிட வேண்டும் என்பவையே அவையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கட்சியின் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான MK சிவாஜிலிங்கத்தின் உடல்நிலை தற்போது சீராக உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். சிவாஜிலிங்கத்தின் உடல்நிலை குறித்து போலியான தகவல்கள் பரவியதை அடுத்து செல்வம் அடைக்கலநாதன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். MK Sivajilingam நேற்று ஏற்பட்ட திடீர் உடல்நலக்குறைவால் சென்னை வடபழனி விஜயா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிரான வழக்குகளின் தீர்ப்புக்காக கடந்த வியாழக்கிழமை அவர் கொழும்பு திரும்பினார். எனினும் வழக்கில் நீதிமன்றம் அவரை நிரபராதி என தெரிவித்து விடுதலை செய்தது. இதையடுத்து சென்னை திரும்பிய சிவாஜிலிங்கத்துக்கு ஏற்பட்ட திடீர் உடல்நலக் குறைவால் வடபழனி விஜயா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியானமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச கடற்பரப்பில் கடல் பாதுகாப்பை பேணுவதற்கான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இலங்கையின் கடற்படை இரண்டாவது முறையாக கடற்படை கப்பல் ஒன்றை அனுப்பியுள்ளது. கடற்படை ஊடக பணிப்பாளர் கேப்டன் தயான் விக்ரமசூரிய இதனை தெரிவித்துள்ளார். கடல்சார் பாதுகாப்பு உளவு பணியில் ஈடுபடுத்தப்பட்ட இலங்கையின் முதலாவது கப்பல் 2 நாட்களுக்கு முன்னர் தனது பணியை முடித்துக் கொண்டு இலங்கை திரும்பியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வணிகர்கள் மற்றும் கடற்தொழில் கப்பலுக்கு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் இந்திய பெருங்கடல் பகுதியில் போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதற்கும் 100 பேர் கொண்ட பணியாளர்களுடன் கடற்படை SMS கஜபாகுவை இலங்கை அனுப்பியதாக அவர் தெரிவித்துள்ளார்.
அரேபிய கடல் கொள்ளையர்களுக்கு பெயர் பெற்றது என்று சுட்டிக்காட்டிய அவர், வணிகர்கள் மற்றும் கடற்தொழில் கப்பல்களுக்கு சுதந்திரமாக செல்ல இலங்கை கடற்படை கப்பல்கள் அனுப்பப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சர்வதேச பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக இரண்டாவது கப்பலை அனுப்ப திட்டமிட்டுள்ளதாகவும், ஆனால் அனுப்பப்படவுள்ள திகதி போன்ற கூடுதல் விவரங்களை வெளியிட முடியவில்லை என கேப்டன் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை செங்கடல் பாதுகாப்பிலும் இலங்கையின் கப்பல்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் தெரிவித்து வருகிறார். உயிர் சேதம் ஏற்பட்டாலும் இந்திய எல்லைக்குள் நுழைந்து எமது எதிர்ப்பை வெளியிடுவதே அடுத்த இலக்கு என யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளன தலைவர் அந்தோணிப்பிள்ளை பிரான்சிஸ் ரட்னகுமார் தெரிவித்துள்ளார். இதனை அவர் நேற்றைய தினம் பருத்தித்துறை பகுதியிலிருந்து இலங்கை கடல் எல்லை வரை இடம்பெற்ற இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறிய வருகைக்கு எதிரான கருப்பு கொடி போராட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அத்துமீறிய இந்திய கடற்தொழிலாளர்களினால் தொடர்ச்சியாக எமது வாழ்வாதாரம் அழிக்கப்பட்டு வரும் நிலையில் எமது கண்டனத்தை எமது ஆதங்கங்களை வெளிப்படுத்தும் முகமாக இலங்கை கடல் எல்லை வரை எமது கருப்பு கொடி போராட்டத்தை முன்னெடுத்தோம். இதற்கு முன்னரும் அத்துமீறிய இந்திய கடற்தொழிலாளர்களை கட்டுப்படுத்துமாறு கோரி பல போராட்டங்களை முன்னெடுத்தோம். ஆனால் தொடர்ந்தும் அவர்களது வருகை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் எமது எதிர்ப்பையும் கண்டனத்தையும் வெளிப்படுத்தும் முகமாக கடல் வழியாக இலங்கை எல்லை வரை எமது கருப்பு கொடி போராட்டத்தை முன்னெடுத்தோம். இந்த போராட்டத்தை ஒரு ஆரம்ப போராட்டமாகவே பார்க்கின்றோம். ஏனெனில் நாம் எமது கடல் எல்லை வரை போராட்டத்தை முன்னெடுத்ததோடு இந்திய எல்லைக்கு செல்லவில்லை. இந்திய எல்லைக்கு செல்வோமாயின் என்ன நடக்கும் என்பது எமக்கு தெரிவதோடு அது பற்றி நாம் கவலைப்பட மாட்டோம். அத்தோடு எமது கோரிக்கைகளை இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் ஏற்று உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லாத பட்சத்தில் உயிர் சேதம் ஏற்பட்டாலும் இந்திய எல்லைக்குள் நுழைந்து எமது எதிர்ப்பை வெளியிடுவதே அடுத்த இலக்கு என அவர் தெரிவித்துள்ளார். பெல்ஜியம் ஏர்லைன்ஸின் 2 விமானங்கள் குத்தகை அடிப்படையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் தற்போது சேவையில் இணைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் தற்போது நிலவும் விமான பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கு இடையிலான இந்த நடவடிக்கை பயணிகளுக்கான தரமான சேவையை உறுதிப்படுத்தும் நோக்குடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் நிலவும் விமான பற்றாக்குறைக்கு தீர்வு காண அந்த நிறுவனம் உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இதன்படி பெல்ஜியம் ஏர்லைன்ஸின் 2 விமானங்கள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் தற்போது சேவையில் இணைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஃபிட்ஸ் ஏரின் A320 ரக விமானமும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் நிறுவனத்தால் தற்காலிகமாக குத்தகைக்கு எடுக்கப்பட்டு சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் A330-200 Airbus வகையைச் சேர்ந்த பெல்ஜியத்தின் விமானங்கள் பெல்ஜிய ஏர்லைனின் விமானிகளால் இயக்கப்படுகின்றன. இந்த விமானங்கள் 22 வணிக வகுப்பு இருக்கைகளும் 240 பொருளாதார வகுப்பு இருக்கைகளும் காணப்படுகின்றது.